நம்ம கொங்கணா சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவாட்டான கடாயெல்லாம் நிறையா கடாய் வந்து இருந்துச்சுங்க. இப்போல்லாம் பக்கமாக தேவை வரதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா கறி ஆடும் பார்த்திங்கன்னா நிறையா வந்துருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய கடாய் நிறையா வந்துருந்து. இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா 55,000 சொல்லி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 50,000க்கு வாங்கியிருக்காங்க. ஒரு கடாய் வந்து பார்த்திங்கன்னா 25,000 விலைக்கு தேவத்துக்காக வாங்கியிருக்காங்க. இந்த கொம்பு கடாய் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் 22,000 விலை சொல்லியிருக்காரு. அந்த பக்கத்தில் இருக்கிற கடாய் சின்ன கடாய் 18,500 சொல்லியிருக்காரு. ஃபைனலாக ஒரு 200 300 ஒரு 500 வரைக்கும் குறைக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்துருக்காங்க. இது மாதிரி நல்லா பெருவாட்டான கடாய் வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. வார வாரம் நடக்கிற சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா தரமான கடாயெல்லாம் பார்த்து வாங்கி. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குதுங்க. பிறவு குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 8,500 சொல்லியிருக்காரு விலை. கெடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வந்து பார்த்திங்கன்னா பேசினோமா இது விலை நம்ம பிடிச்சி வாங்கிக்கலாங்க. இந்த கசாப்பு கடைக்கு, இந்த கோயில் விசேஷங்களுக்கு இது மாதிரிலாம் வேணுங்கிற நண்பர்கள் இது மாதிரி நம்ம வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிறவு குட்டி இருக்குது, ஒரு கெடாய் இருக்குதுங்க. ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா விலை சொல்லியிருக்காரு. வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா சொல்லியிருக்காரு. நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி நல்லா வாட்டசாட்டமான குட்டி, நல்லா நீட்டான குட்டியாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த கருப்பு, சேலம் கருப்பு வெள்ளாட்டு குட்டிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குதுங்க. கெடா குட்டி வந்து பார்த்திங்கன்னா 7 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. விலை வந்து பார்த்திங்கன்னா குட்டியோட சைஸை பொறுத்து 7, 7.5 இது மாதிரி இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். பிறகு குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 1000 ரூபா குறைச்சி ஒரு 6, 6,500 இது மாதிரி வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது வளர்ப்புக்கு இது மாதிரி குட்டி நல்லா தரமான நீட்டான. இந்த வெள்ளாட்டு கடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 13,500 வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கெடா குட்டி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 13,500 வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஒரு கடாயி. நம்ம இது மாதிரி சுத்த கருப்பு கடாயி இல்லை வெள்ளாட்டு கடாயெல்லாம் வேணும் கோயில் விசேஷங்களுக்கு, இது கசாப்பு கடைக்கெல்லாம் வேணும்னா நம்ம கேட்டுக்கு முன்னாடியே இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்குது. நம்ம வந்து பேசி வாங்கிக்கலாங்க. இந்த குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா சொல்லியிருக்காரு. பிறகு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. இது ஆவரேஜாக இது பேசி வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாட்டாக இருந்தாலும் சரிங்க, இல்லை செம்மறி குட்டி வாங்கணும், ஆடு வாங்கணும், கறிக்காக வாங்கணும், இல்லை வளர்ப்புக்காக வாங்கணும்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்கிற நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி தரமான ஆடெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது வளர்ப்புக்கு ஆகும், கசாப்பு கடை ஆகுங்க. ஒரு குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, 10,000 ரூபா. நம்ம குட்டி வந்து பார்த்திங்கன்னா பேசி எடுத்துக்கலாங்க. குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டு போக்கான குட்டி, வாட்ட சட்டமான குட்டி இருக்குது. இதில் புறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குதுங்க. நமக்கு வளர்ப்புக்காக இருந்தாலும் சரிங்க, இல்லை கறிக்காக வேணுனாலும் கூட இந்த மாதிரி நல்லா நீட்டான குட்டி வார வாரம் வருது, பார்த்து வாங்கி.
ஆனால் ரெண்டு கவுரு வாங்கிட்டு வந்து ஏன்னா கொண்டு போனா நீ.
7 ரூபா கொடு.